ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போது கர்ப்ப காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய சில நடைமுறைகளை பற்றி பார்ப்போம். கண்ணுக்கு தெரியாத ஒரு அணுவிலிருந்து ஓர் உயிர் உற்பத்தியாகி நாளுக்கு நாள் பெரிதாகி உடலின் கண், காது, இதயம் போன்ற ஒவ்வொரு உறுப்புகளும் முதல் 3 மாதங்களுக்குள்ளேயே உருவாகின்றன. இந்த முதல் 3 மாதங்களில் தாய்க்கு ஏற்படும் எந்த நோயும் சத்துக்குறைவான உணவும் சில மருந்துகளும் எக்ஸ்ரே கதிர்களும் புதிய ஜீவன் நல்ல முறையில் உருவாவதை தடுக்கும். இவற்றின் விளைவால் எளிதில் கருச்சிதைவு ஏற்படலாம் அல்லது பிறக்கும் குழந்தை ஊனமுற்றும் பிறக்கலாம். எனவே கருத்தரித்த முதல் 3 மாதங்களும் மிக முக்கியமான காலமாக கருதப்படுவதால் தாய்மார்கள் அதிக கவனமாக இருத்தல் வேண்டும். கண்ட கண்ட மருந்துகளை சாப்பிடக்கூடாது. 3 மாதங்களுக்கு பிறகு உடல் உறுப்புகள் அமைவதுடன் கருவும் விரைவில் வளர்ந்து சிசுவாகிறது. கருச்சிசுவின் எலும்புகள், தசைகள், இரத்தம், மூளை முதலியவைகள் தோன்றி வெகு விரைவில் வளருவதால் அதிகமான அளவில் சத்துக்கள் தேவைப்படுகின்றன. சிசு தாயின் உடம்பிலிருந்து தொப்புள் கொடியின் மூலம் தனக்கு தேவையான சத்துக்களை பெற்றுக்கொள்கிறது. தாயின் கர்ப்பப்பையில் உள்ள சிசு மட்டும் வளரவில்லை, ஒரு வகையில் தாயும் கூட சேர்ந்து வளர்கிறாள் என்றுதான் கூற வேண்டும். பிரசவித்த பிறகு குழந்தை பிறந்த நிமிடத்திலிருந்தே பால் கொடுக்க வேண்டிய அவசியம் இருப்பதால் மார்பகங்கள் பெருத்து பால் சுரக்கும் சுரப்பிகள் பக்குவமடைகின்றன. வளரும் சிசுவிற்கு தேவையான புரதம், கலோரி, இரும்பு, சுண்ணாம்பு சத்து, வைட்டமின் ஏ, டி முதலியவற்றை தாய் தன் இரத்தத்தின் மூலம் தர வேண்டியிருக்கிறது. குழந்தை பிறந்த பிறகு தனக்கு தேவைப்படும் இரும்புச்சத்து, கொழுப்புச்சத்து, வைட்டமின் எல்லாவற்றையும் கர்ப்பிணியானவள் சத்துள்ள பாலை கொடுக்க தாய் தன்னுள் அதிக சத்துக்களை சேர்த்து வைக்க வேண்டியுள்ளது. குழந்தைக்கு தேவையான நோய் எதிர்ப்பாற்றல் சக்தியையும் அதிக அளவில் உற்பத்தி செய்ய வேண்டியுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு கர்ப்பம் தரித்த பெண் நல்ல சத்துணவுகளை உட்கொள்வது அவசியமாகிறது. ஆரோக்கியமான குழந்தையை பெற தாய் நல்ல சத்துணவு உண்ண வேண்டும். அவ்வாறு உண்டால்தான் கருப்பையில் உள்ள சிசுவின் வளர்ச்சியும் நன்றாக இருக்கும். குழந்தை கருத்தரித்த நாளிலிருந்தே சத்துணவுகளை உண்ணுவதுடன் உடல் பரிசோதனைகளை தவறாமல் செய்து கொண்டு தங்கள் உடல் நலத்தை பேணுதல் அவசியம். கர்ப்பம் சுகமாக முடிய உடற்பயிற்சி அவசியம். கர்ப்பப்பையில் உள்ள சிசு சிறந்த முறையில் வளர கர்ப்பிணிகளுக்கு தூக்கமும் மிக அவசியமானது.
தாயானவள் தனக்கு மட்டுமன்றி தன்னுள் வளரும் சிசுவிற்காகவும் சேர்த்து சாப்பிட வேண்டும். கர்ப்பிணிக்கு மாமிசம், மீன், முட்டை போன்ற விசேஷமான உணவுதான் கொடுக்க வேண்டும் என்பதில்லை. ஆனால் நாள்தோறும் சாப்பிடுவதையே அதிக அளவில் சாப்பிட வேண்டும். அரிசி சாப்பிடுபவர்கள் அரிசியை அதிகமாக சாப்பிட வேண்டும். அத்துடன் கீரை, பருப்பு, மொச்சை முதலியவைகளை அதிக அளவில் சாப்பிட வேண்டும். இதனால் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். தாயும் குழந்தையை பெற்றெடுக்க தேவையான பலத்தை பெறுவாள். பிரசவமும் சுலபமாகும். கர்ப்பிணிகளுக்கு இரத்த குறைவால் சோகை அதிக அளவில் காணப்படும். இதனால் சோர்வும் பலவீனமும் அதிகமாகும். இந்நிலை நீடித்தால் பிரசவ சமயத்தில் அபாயம் நேரிடலாம். இதற்கு கீரை வகைகளை அதிகம் உணவில் சேர்த்துக்கொள்வதுடன் இரும்பு சத்துள்ள மாத்திரையை நாள்தோறும் சாப்பிட வேண்டும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.